Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு பத்தே நிமிடத்தில் செய்யக்கூடிய ஹெல்த்தியான snacks recipe பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் ஸ்நாக்ஸ் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. குழந்தைங்கள வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய snacks recipe. ஈவினிங் டைமில் டீயோட இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு தயிர், நல்லா கெட்டியான தயிராகவே சேர்த்துக்குங்க. எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. இதில் இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவைக்கேற்ப உப்பு, தூள் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்குங்க. நீங்கள் விஸ்கு இருந்துச்சுன்னா விஸ்கு வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்க. இப்போ நான் ஒரு கரண்டியை வச்சு நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த தயிர், எண்ணெய், சர்க்கரை, உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. இப்போ மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்குறேன். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேன். நீங்கள் முழுக்க முழுக்க கோதுமை மாவில் கூட செய்யலாங்க. நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் மைதா மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து bonda மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இலக்கமாக இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேட்சாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மொத்தம் தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கைகளால் இது போல் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் bonda நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற விட்டுடுங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் சீல், ஒரு தேங்காய் பத்தையை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இந்த bonda சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது நல்ல சுவையாக இருக்கும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம போண்டாவை போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தாங்க நம்ம bonda போட்டதும் புஸ்ஸுன்னு எலும்பி வரும். இப்போ ஃபஸ்ட்டு போட்ட போண்டாலாம் செவந்திருக்கு. இப்போ திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டு மிதமான தீயிலே நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வேகட்டுங்க.
இப்போ எண்ணெயினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கி bonda நல்லா சவந்திருக்கு பாருங்கள். எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதம் இருக்க மாவுகளையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம bonda எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த bonda recipe. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போண்டாவோட ஒரு தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று கூட bonda மிச்சம் வைக்காமல் சுட சுட காலி பண்ணிவிடுவாங்க. ஈவினிங் டைமில் டீயோட இந்த bonda recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கோதுமாவும் மைதா மாவும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மைதா பிடிக்கலனா ரெண்டு கப்பும் நீங்கள் கோதுமாவாக சேர்த்து கூட செய்து பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். மேலே உள்ள நல்லா சாஃப்டாகவும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இந்த சட்னியோட வச்சு தொட்டு சாப்பிடும்போது அந்த தேங்காய்லாம் வாயில் கடிப்படும் போது அவ்வளோ ருசிங்க. கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவோட இந்த bonda recipe ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.